காஞ்சிபுரம் அடுத்த கள்ளக்காட்டூர் பகுதியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் முப்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். முகாமில் ஐந்து கிராம ஊராட்சிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்து பதிவு செய்து கொண்டனர். மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் இரண்டாம் கட்டமாக நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐம்பத்து நான்கு ஊராட்சிகளில் சிறப்பு முகாம்கள் கடந்த வாரம் முதல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வாலாஜாபாத் வட்டம் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட களக்காட்டூர் பகுதியில் மாகரல், ஆரப்பாக்கம், காலூர், கீழப்பெரம்பலூர், களக்காட்டூர் ஆகிய ஐந்து ஊராட்சிகளில் உள்ளடக்கிய பொதுமக்கள் தங்கள் மனுக்களை மக்களுடன் முதல்வர் நிகழ்வில் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை, கால்நடை, வேளாண் துறை உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு இரண்டு நபர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ், பனிரெண்டு நபர்களுக்கு வீடுகளை பழுது பார்க்கும் பணியாணை, இருபத்தி ஓரு நபர்களுக்கு மரக்கன்றுகள் வளர்க்கும் திட்டத்தின் கீழ் பணியாணை, கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இரண்டு நபர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணை, புதிய மின் இணைப்பு கேட்டு விண்ணப்பித்த நபருக்கு உடனடி இணைப்பிற்கான ஆணை, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஸ்மார்ட் போன் என பல்வேறு திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
நிர்மலா ஏழுமலை.
முருகன் சின்னக்கண்ணு யாருமா?
அடுத்து மணி அவர்களுக்கு பழ மரக்கன்றுகள் நடவு செய்யும் பொருட்டு அவருக்கு பணி உத்தரவு.
முருகன் சின்னக்கண்ணு யாருமா?
அடுத்து மணி கன்னியம்மாள் சுந்தரமூர்த்தி.
இருமா இருப்பா இருப்பா இருமா இருப்பா இருப்பா.
கன்னியம்மாள் சுந்தரமூர்த்தி. மாகரல் நிர்மலா ஏழுமலை. தயாளன். பார்வதி சரணமையப்பா.
வந்துருமா வந்துருமா நீங்க வந்துருங்க.
பழக்க.